யாரெல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டே சாப்பாடு சாப்பிடுவீங்களோ அவங்க ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நாங்கள் எப்படி பண்ணுவோன்ட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சாச்சுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நிலக்கடலை தேங்காவை போட்டு நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுப்போங்க புளிக்குழம்புக்கு. தேவையான அளவு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, வெ சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் வந்து எப்போயுமே வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. அதனால் ஆயில் ஊற்றி நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இது நல்லாவே வதங்கிருச்சு. அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சதுக்கப்புறம் திருப்பி ஆயில் ஊற்றி அதே கடாயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வீட்டிலையே அரைச்ச மசாலா இருந்துச்சுங்க, அதை தாங்க நாங்கள் எப்பயுமே போடுவோம். அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோங்க. போட்டதுக்கப்புறம் நான் நான் மொதவே அரைச்சி வைக்க சொன்னேன்ல தேங்காய், நிலக்கடலை அதெல்லாமே நல்லா அரைச்சிட்டு இதில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் அந்த வெண்டைக்காவை தூக்கி போட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. புளி கரைசலையும் இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு முடிஞ்சுங்க. நாங்கள் விளக்கெண்ணெய் ஊற்றுவோம் லாஸ்ட்டாக. ஊற்றுனாங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு வச்சுட்டு பாத்திரம்லாம் இருந்துச்சுங்க, பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் பார்த்துட்டே சாப்பாடு சாப்பிடுவேங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க.